வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO claim settlement rules வந்து புது விதி மாதிரி இருக்கு ஏப்ரல் 1 முதல். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது பார்ட் 1 வீடியோ. இதில் என்னென்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓவில் என்ன புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன செட்டில்மெண்ட் வந்து கிளைம் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் எப்படி இதை கரெக்ஷன் பண்ணி இதில் அந்த ப்ராசஸ்லாம் நம்ம இது பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் எப்படி பிஎஃப் அமௌண்ட் வந்து நம்ம எடுக்க முடியும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா செக் லீஃப் எப்படி சப்மிட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் கிளைம் வந்து எலிஜிபிள் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பர்சன்டேஜ் என்ன பர்சன்டேஜ் கிளைம் கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் போன ஃபினான்ஷியல் இயருக்கும் இந்த ஃபினான்ஷியல் இயருக்கும் என்ன கம்பேரிஷன், இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் வந்து இந்த வீடியோவில் என்னென்ன இதனால் என்னென்ன பயன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன புது ரூல்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் நம்ம வந்து அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணும்போது அது பிஎஃப் ஹோல்டருக்கு வந்து கரெக்டாக போகுதா, அது எப்படி வருது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா Union Ministry State of Labour and Employment, அதாவது பார்த்தீங்கன்னா பிஎஃப் இதுலேருந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஸ்டெப்ஸை வந்து கொண்டு வந்திருக்கிறதா வந்து ராஜ்யசபாவில் வந்து இதை அறிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர், அதாவது இந்த நிதியாண்டு 2025-26க்கான நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது தான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் 1 வீடியோ. பார்ட் 2 பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.